ஸோ அடுத்து fifteenth question, critically examine the impact of the seventy third Constitution Amendment Act of uh, enhancing local government வந்து. ஸோ அப்போ உள்ளாட்சி அரசாங்கத்தை மேம்படுத்துவதில் எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் தாக்கத்தை விமர்சன ரீதியாக ஆராயுங்கள் அப்படின்னு. ஸோ விமர்சன ரீதியாக ஆராய சொல்லியிருக்காங்க எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் அப்படி. ஸோ எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு எடுத்தோன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. யாருக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா grass roots democracy in India கொண்டு வரணும். அப்போ எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு. அப்போ பஞ்சாயத்து ராஜுக்காக கொண்டு வந்தது எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு அப்படின்றது நகராட்சிக்காக கொண்டு வந்தது அப்படி பார்க்கணும். ஸோ அப்போ ஜனநாயகத்தின் பரிமாணம் வச்சு ஒரு திருப்பு முனையை கொண்டு வரது அடித்தள ஜனநாயகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதான் எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் அப்படி பார்க்கிறோம். ஸோ இது பை ப்ரொவைடிங் கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் யாருக்கு அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் இன்ஸ்டிடியூஷன் அப்படி பார்க்கிறோம். அப்போ த்ரீ தேர்ட் டயரா இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ராஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டா தான் இருந்தது அதுக்கு முன்னாடி. அப்போ அதுக்கு கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போ அரசியலமைப்பு அதிகாரம் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஏன்னா அரசியலமைப்பு அதிகாரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த அதை திருத்துறது ரொம்ப கஷ்டம். Two third of members present and voting வந்து பண்ணணும். ஸோ அது அவ்வளோ சுலபமாக பண்ணிட முடியாது. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா அரசியலமைப்பு அதிகாரம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறோம். And laid foundation for uniform uniform throughout India three tier system வந்து. அப்போ இந்தியா முழுவதும் வந்து மூன்று அடுக்கு முறை லோக்கல் கவர்னன்ஸ் அப்படின்றது கொண்டு வராங்க அப்படிங்கிறோம். எக்ஸப்ட் செர்டன் ஸ்டேட்ஸ், ஒரு சில மாநிலங்கள், ஏன்னா ஒரு சில மாநிலங்களில் ட்ரைபல் கவுன்சில் வந்து இருக்கும். ஸோ அந்த மாநிலங்கள் அப்புறம் பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாநிலங்கள் என்ன பண்ண அப்படின்னா த்ரீ டயர் சிஸ்டம் வந்து கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பெரும்பாலும் இந்தியா முழுவதும் ஒரே மாதிரி மூன்று அடுக்கு முறை அப்படின்றது இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கும். அப்புறம் ஜில்லா, அதாவது ஜில்லா பரிஷத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ஓகே தா தாலுக் லெவலில் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து கிராம லெவலில் இருக்கும் வந்து. ஸோ அப்போ மொத்தம் மூணு விதமான த்ரீ டயர் சிஸ்டம் அப்படின்றது இருக்கு அப்படி வைக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து the act aimed to ensure democratic decentralisation அப்படி பார்க்குறோம். அப்போ டீசென்ட்ரலைசேஷன் அப்படின்னா பவர் வந்து சென்டர்ல ஒரு இடத்துல குவியாம அந்த பவர் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது எதுக்குன்னா கிராம அளவில் அப்படி பார்க்குறோம். ஸோ இதை வந்து பண்ணாங்க அப்படி பார்க்குறோம். And empower local communities enhance the participative development வந்து. அப்போ லோக்கல் கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கவர்னன்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக இதை வந்து கொண்டு வந்தாங்க அப்படி பார்க்குறோம். அப்போ பவரை கொடுக்கறது, அதே மாதிரி ஃபண்டை அவங்களே கலெக்ட் பண்றது, டாக்ஸ் போட்டு வசூல் பண்றது, அதை அவங்களே செலவு பண்றது அப்படின்றத வந்து கொண்டு வந்தது என்ன அப்படின்னா நம்ம seventy third constitution amendment act nineteen ninety two அப்படி பார்க்குறோம். இப்போ positive impact of the seventy third amendment act அப்படின்னு பார்க்குறோம். நம்ம கொஸ்டின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா கிரிட்டிக்கல் எக்ஸாமைன் அப்படின்னு கேட்டிருக்காங்க இம்பாக்ட் வந்து. அப்போ கிரிட்டிக்கலா அப்படின்னும் போது வந்து விமர்சன ரீதியாக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ விமர்சன ரீதியாக அப்படின்னும் போது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே நம்ம எழுதுற மாதிரி இருக்கும். அப்போ பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்னும் போது பாசிட்டிவ் இம்பாக்ட் அப்படின்னு பார்க்கும்போது நேர்மறையான தாக்கம் அப்படின்னும் போது seventy third constitution amendment act வந்து ஒன்று வந்து கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் வந்து கிடைக்குது. அப்போ கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ்னா என்னது, அது ஒரு அரசியலமைப்பு அங்கீகாரம் கிடைச்சுன்னா அது மிகப்பெரிய விஷயம் வந்து. ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரமா மாத்திர முடியாது வந்து. அப்போ என்ன பண்ணாங்கன்னா பார்ட் Nine of the article two forty three to two forty three O அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த பாடியோட பவரை வந்து கான்ஸ்டியூஷன் எங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இரநூத்தி நாற்பத்தி மூணு பில இருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரையும் வந்து யாருக்கு இருக்கும் அப்படின்னா நகராட்சிக்கு வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ அதே மாதிரி ஒரு ஷெடியூல் வந்து புதுசாக ஒன்று கிரியேட் பண்றாங்க வந்து. நம்ம கான்ஸ்டியூஷன் எனாக்ட் பண்ணும்போது மொத்த ஷெடியூல் வந்து எட்டு ஷெடியூல் இருந்தது. அதுக்கப்புறம் ஒன்பது பத்து ஆச்சு, பதினொன்று வந்து நம்ம பஞ்சாயத்து ராஜுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ லெவன்த் ஷெடியூல் அப்படின்றது பதினோராவது அட்டவணை அப்படின்றது ஏற்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுவும் நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து. அப்போ உறுதியான அரசியலமைப்பு கொண்ட ஒரு அமைப்பா அது மாறுது. அந்த த்ரீ த்ரீ டயர் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ த்ரீ டயர் அப்படின்னு பார்க்கும்போது அதில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து வந்து, ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து சமிதி, மூணாவது வந்து ஜில்லா பரிஷத் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, கில்லா ஜில்லா பரிஷத் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ மூன்று அடுக்கு முறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கிராமம், அப்புறம் வந்து ஒரு தொகுதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கிராம பஞ்சாயத்து, பஞ்சாயத்து சமிதி, பஞ்சாயத்து சமிதி அப்படின்னும் போது நம்ம தாலுக்கா அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து ஜில்லா பரிஷத் அப்படின்னா மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம் வந்து. அண்ட் ரெகுலர் எலெக்ஷன் அப்படின்னு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கணும் அப்படின்றது வந்து. ஸோ மாநில அரசுகள் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடத்தணும் அப்படின்னு கம்பல்சரியா வந்து. ஸோ அப்போ அது பாசிட்டிவானது. அண்ட் ரிசர்வேஷன் மார்ஜினலைஸ்டு குரூப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ ரிசர்வேஷன் யாருக்குன்னா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து seats for women, S C S Ts அப்படின்னு பார்க்குறோம். And significantly improve the inclusion of political participation வந்து மார்ஜினலைஸ்டு குரூப் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்போ கணிசமான நல்ல பங்கேற்பு, மூன்றில் ஒரு பங்கு எஸ்சி எஸ்டி மற்றும் பெண்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. And establishment of the state finance commission. அப்போ ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் எஸ்டாப்ளிஷ் பண்றது எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அண்டர் ஆர்டிகல் டூ எயிட்டி கீழே ஃபினான்ஸ் கமிஷன் இருக்குன்னு பார்த்தோம். ஆனா ஸ்டேட்ல ஃபினான்ஸ் கமிஷன் நம்ம கான்ஸ்டியூஷன் எனாக்ட் பண்ணும்போது கிடையாது. அப்ப நம்ம seventy third amendment act nineteen ninety டூல தான் என்ன பண்றோம் அப்படின்னா ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு ஏற்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்ப இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு ஏற்பட காரணமா இருந்து பார்க்குறோம். ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. And preparation plan for economic development அப்படின்னு பார்க்குறோம். சோசியல் ஜஸ்டிஸ் வந்து. அப்ப இந்த அமைப்பு எதுக்காக அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சோசியல் ஜஸ்டிஸ் வந்து கொடுக்குறாங்க, எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அப்படின்னு பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுல மொத்தம் எத்தனை சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து இருபத்தி ஒன்பது சப்ஜெக்ட் வந்து இவங்க டீல் பண்றாங்க. எதுனா பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு அப்படின்னு பார்க்குறோம். அப்ப இருபத்தி ஒன்பது பொறுப்புகள் வந்து இதுக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட். ஸோ நான் கேட்டுருவாங்க எத்தனை சப்ஜெக்ட் வந்து இது டீல் பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டாங்கன்னா இருபத்தி ஒன்பது பணிகள் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் பதினோராவது அட்டவணையில அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இம்பார்ட்டன்ட். அடுத்து ஏன்னா கிராஸ் ரூட் பார்ட்டிசிபேஷன் வந்து. அப்போ கிராஸ் ரூட் பார்ட்டிசிபேஷனா என்னது, பொலிட்டிக்கல் பார்ட்டிசிபேஷனும் இருக்கு. அப்ப நிர்வாகத்திலையும் பார்ட்டிசிபேட் வந்து பண்றாங்க. அப்ப நமக்கு மேம்படுத்தப்பட்ட அடிமட்ட பிரிவுகளின் பங்கேற்பு அப்படின்றது இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ லோயர் லெவலில் மேல ஹையர் லெவலில் சென்ட்ரல் லெவலில் இல்லாம லோயர் லெவலையும் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். And devolution of powers and functions வந்து. அப்போ அரசாங்கத்துடைய பவர் வந்து என்ன பண்றாங்கன்னா பிரிச்சு கொடுத்துறாங்க வந்து. ஸோ அப்போ கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது பணிகள் சம்பந்தமா அவங்களே முடிவு எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகாதாரம், விவசாயம், கிராமப்புற மேம்பாடு அப்படின்றதெல்லாம் அந்த பவர் எல்லாமே இவங்களுக்கு வந்து சேர்ந்துருது அப்படிங்கிறோம். இது எல்லாமே வந்து பாசிட்டிவ். அப்படி இருந்தாலும் seventy third amendment act nineteen ninety two கொண்டு வந்தாலும் இதுல ஸ்டில் வந்து சில லிமிடேஷன்ஸ் வந்து இருக்க தான் செய்யுது அது என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து லேக் ஆஃப் ஃபினான்ஷியல் அட்டானமி. இன்னும் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கையேந்திர நிலைமையில தான் இருக்காங்க. எப்படி நம்ம சென்ட்ரல் கிட்ட எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்கோம், நிதி கொடுங்க நிதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஸ்டேட் வந்து ஸ்டேட் கிட்ட எதிர்பார்த்து உட்காந்துட்டு இருக்காங்க வந்து. அதே மாதிரி ஸ்டேட் கண்ட்ரோல்டு பியூரோக்ராட்டிக் இன்டர்ஃபரன்ஸ் வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து பியூரோக்ராட்டிக் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்னும் போது என்னன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர் இருக்காங்க, தலைவர் இருந்தாலும் அவங்கள கண்ட்ரோல் எப்படி பண்றாங்கன்னா த்ரூ அட்மினிஸ்ட்ரேஷன் மூலியமா பண்றாங்க வந்து பியூரோக்ராட்டிக்ஸ் மூலியமா. அதே மாதிரி கெப்பாசிட்டி கான்ஸ்ட்ரெயின்ட்ஸ் வந்து திறன் கட்டுப்பாடுகள். இப்போ example lack of training, education and administrative expertise அப்படின்றது இல்லாதனால எலெக்டட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் வந்து rural areas hampers effective functioning கிடையாது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி many elected representatives especially women S C S T members lack education, training limiting their effectiveness. அவங்களுக்கு போதுமான எஜுகேஷன் இல்லாததுனால ட்ரைனிங் இல்லாதனால அவங்க எஃபெக்டிவாக செயல்பட முடியல அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் இன்கா இன்கம்ப்ளீட்டட் டெவல்யூஷன் முழுமையற்ற பரிணாமம் வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து டெஸ்பைட் கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன் வந்து இருபத்தொம்பது சப்ஜெக்ட் கொடுத்தாலும் states like Kerala, Karnataka effectively empowered Panchayat institution while others lack due to poor devolution of powers வந்து and unwillingness to share resource. இப்போ திட்டம் திட்டுறதோ அல்லது வந்து இப்போ எக்ஸாம்பிள் கண்ட்ரோல்னா ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரி வசூல் பண்ணுறது வந்து கொடுக்கறது இல்லை. ஒரு சில ஸ்டேட் மட்டும் தான் நல்லா எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று கேரளா, இன்னொன்று கர்நாடகா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான பரிணாம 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 வளர்ச்சி வந்து நடந்திருக்கு. அப்போ பரிணாமம்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து மாநில அரசு கிட்ட இருக்கக்கூடிய பவரை ஃபினான்ஸ் யார்கிட்ட கொடுத்துறாங்க அப்படின்னா லோக்கல் பாடிக்கு வந்து கொடுக்கறது அந்த ரெண்டு ஸ்டேட்ல நடந்திருக்கு. அந்த டோக்கனிசம் அண்டர் இன் ரிசர்வேஷன்ஸ் வந்து இடஒதுக்கீட்டில் ஆணாதிக்கம். இப்போ எஸ்சி எஸ்டி பெண்கள் அப்படின்னு சொல்லி இடஒதுக்கீடு கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான அதிகாரம் ஆள் அல்லது ஆதிக்க சாதிகளிடம் தான் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சர்பஞ்ச் பத்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெண் இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து த பெண் வந்து தலைவராக இருக்காங்க அப்படின்னாலும் அவருடைய கணவரோ இல்லைன்னா அண்ணனோ இல்லை அப்பாவோ என்ன பண்றாங்கன்னா டாமினேட் பண்றாங்க வந்து. இப்போ மீட்டிங்ல தலைவர் உட்கார்றாங்கன்னா பெண் தலைவராக இருந்தாலும் கூட அவங்க ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க. அப்போ அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது அப்படின்றது இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய லிமிடேஷன்ஸ் வந்து. ஸோ அப்போ நம்ம கிரிட்டிக்கல் எக்ஸாமின் தான் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் நம்ம ரெண்டுமே மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து so strengthening Panchayat Raj institution essential not just for governance but also for ensuring inclusive development and participatory democracy at the grass root லெவலுக்கு இது வந்து அவசியம்னு சொல்லிட்டு இந்த கன்க்ளூஷன் அப்படின்றத நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட். இது நல்லாவே இருக்கும் இந்த கன்க்ளூஷன் வந்து ஸோ சொல்லும் போது வந்து. ஓகே ஃப்ரெண்ட், ஸோ நம்ம இன்னைக்கான டிஸ்கஷன் அப்படின்றத நம்ம இங்கே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.